ப்ளீஸ் விட்டுருங்கன்னு எவ்வளோ கதறியும் கேட்கவே இல்லை. இந்த மாதிரியா சன் மியூசிக்கில் தனக்கு நடந்த கொடுமை குறித்து VJ Manimegalai பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக வெள்ளித்திரையில் நடிக்கிற நடிகைகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் அவங்கள பிரபலமாக நினைக்கிறாங்களோ அதே போலவே தொலைக்காட்சிகளில் தொகுப்பாளனியாக இருக்கக்கூடிய அவங்களுக்குமே அதே அளவு மரியாதை இப்போ கிடைக்குது. அந்த வகையில் தான் VJ Manimegalai பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறந்த வீடியோ ஜாக்கியாக வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகளாக இந்த தமிழ் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் இவங்க ஸ்டார் விஜயில் இணையறதுக்கு முன்னாடி சன் நெட்வொர்க்கில் வந்துட்டு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த இவங்க விஷுவல் கம்யூனிகேஷன் பட்டதாரியாக விளங்குறாங்க. மேலும் கோயம்புத்தூரில் படித்த இவங்க சென்னைக்கு குடிபெயர்ந்ததை தொடர்ந்து எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா எம்பிஏ முடிச்சிருக்கிறாங்க. ஸோ விஜய் டிவியில் இவங்க தொகுத்து வழங்குற நிகழ்ச்சியை பார்க்குறதுக்காகவே தனிப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதோட குக் வித் கோமாளி ஷோலையுமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு கோமாளியாக கலந்து மக்களோட மனசில் ஒரு ஆழமான இடத்த பிடிச்சிட்டாங்க. மேலும் இவங்க காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா சன் மியூசிக் வீடியோ ஜாக்கியாக அறிமுகமானதை தொடர்ந்து நடன இயக்குனரான ஹுசைன் ஷேக் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சன் மியூசிக் டிவியில் தொகுப்பாளனியாக பணியாற்றினப்போ இவங்க திரைப்பட நடிகை ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பிரபலமானாங்க. மேலும் சோஷியல் மீடியாக்கள்லையுமே பயங்கர ஆக்டிவாக இருக்கக்கூடிய இவங்க ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான ஒருத்தங்களாகவே மாறிட்டாங்க. அதே போல் ஒரு தொகுப்பாளனியாக இருந்தப்போ இந்த மாதிரியான ஒரு தொலைபேசி அழைப்பை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையும் பார்த்தீங்கன்னா மணிமேகலை முன்னாடியே வச்சுருந்தாங்க. இதுக்கு பதிலளித்த மணிமேகலை பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. வழக்கமாக பேசிட்டு என்னோட மகன் என்ன படிச்சுட்ருக்கிறான், இன்னும் ஒரு சில மாதங்களில் கேம்பஸ் செலக்ட் ஆகிடுவான், வேலை கிடச்சிரும், இந்த மாதிரியா எல்லாம் சொன்னாங்க. நானும் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டே இருந்தேன். இதை தொடர்ந்து அவங்க என்கிட்ட நீ என்ன படிக்கிற, எங்கே படிக்கிற, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கேட்டாங்க. நானும் சொன்னேன். அதுக்கப்புறமா எந்த காலேஜில் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா கேட்டாங்க. நிகழ்ச்சியோட ரூல் படி நான் என்ன காலேஜில் படிக்கிறேன், என்னுடைய அட்ரஸ், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே சொல்லக்கூடாது. ஸோ அதனால் நான் அதை சொல்லாமல் தவிர்த்தேன். அடுத்த நிமிஷமே உன்னை பொண்ணு கேட்டு வரணும், உன்னோட அம்மா கிட்ட பேசணும், உன்னோட அப்பா கிட்ட பேசணும், எங்கே வந்து பேசணும், இந்த மாதிரியா எல்லாம் என்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்டுகிட்டே இருந்தாங்க. இதை தொடர்ந்து அவங்க பேசின பேச்சு என்னை தூக்கி வாரி போட்டுருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். என்ன கொடுமடா இது, இவங்க தெரிஞ்சுதான் பேசுகிறாங்களா இல்லை தெரியாமல் பேசுகிறாங்களா, ஒன்றுமே புரியலையே, இந்த மாதிரியா நான் பயங்கரமாக குழம்பி போய் நின்றுட்டு இருந்தேன். நானும் ஏதேதோ செய்கை காட்டி சன் மியூசிக் ஸ்டூடியோவில் இருந்து எல்லார்கிட்டையுமே இந்த காலை தயவு செஞ்சு கட் பண்ணிடுங்க இந்த மாதிரியா கெஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க இது ஒரு காமெடியாக எடுத்துக்கிட்டு தொலைபேசி அழைப்பை துண்டிக்காமல் தொடர்ந்து என்னை பேச விட்டாங்க. ஸோ இந்த ஃபோன் காலை மட்டும் என்னோடய வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். இந்த மாதிரியா VJ Manimegalai பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.